மாமா ஹாய் காமிங்க.
வாசல் தாண்டி போயா, வாசல் தாண்டி வந்து ஏ இதுல தமிழ் గాసు பேசு பரதேசி நேனு నేనే తప్పేస్తాను. நைட்டு போடுவாங்க வாழைக்காய் பஜ்ஜி. என்னடா இவனுக்கு இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க, என்னடா பண்றது? இப்ப என்னதான் பண்றது?
என்ன பண்றது? இவ்வளோ நாள் இவனை கூப்பிட்டு ஒருத்தன் என்னன்னா வாந்தி வருதுன்னு போகிறான், ஒருத்தன் என்னன்னா ஆய் வருதுன்னு போகிறான், இன்னும் ரெண்டு பக்கிங்க என்னன்னா அழுகுதுங்க வீட்டில் விடுன்னு. ஓடிக்கிற வியாசம் எனக்கு ஏன்டா வந்துட்டு இருக்கிற ட்ரிப் அந்த மாதிரி இருக்கிறேன்.
என்னடா பண்றது? சரி ஏதோ பேசலாம் நம்ம. ஏதோ உன் பொண்ணு வேணாம்னு சொல்லிச்சு, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் சொல்றா.
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துகிறேன். நான் தேர்ட் இயரு, அந்த பிள்ளை ஃபஸ்ட் இயரு.
ஆ ஆ
அவ எதுக்கு தெரியுமா லவ் சொல்கிறதுக்கு அன்றைக்கி எல்லாம் இது ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அந்த பிள்ளை எனக்கு தெரியாது, அதாவது என்ன வந்து அந்த பிள்ளைக்கு தெரியாது, அந்த பார்த்துருக்கு, ஆனால் அவ்வளோக்கு யாருன்னு தெரியாது அந்த பிள்ளை.
ஆ
அப்புறம் நான் போய் ஒரு அன்றைக்கி எல்லாம் ஃபார்மல்ஸ்லாம் போட்டு போயிட்டு இன்டர்வியூக்கு முன்னாடி போனதில்லை, நான் இன்டர்வியூக்கே போனதில்லை, அது வேறு. அன்றைக்கெல்லாம் ஃபார்மல்ஸ்லாம் போட்டு போனோம். அன்றைக்குன்னு பார்த்து பிடி, எங்கள் காலேஜ் பிடி கூப்பிட்டு போயிட்டாரு. இது ராமகிருஷ்ணா காலேஜில் ஒரு மீட்டிங்னு கூப்பிட்டு போயிட்டார் ஸ்போர்ட்ஸ் பசங்க. அதுக்கு போயிட்டு சரி அதுக்குள்ளே நானும் சரி சீக்கிரம் போயிடலாம் சரி நினச்சி கரெக்டாக ஒரு 3:30 மணிக்கு வந்துட்டேன். கரெக்டாக காலேஜ் ஒரு டைமில் வந்துட்டோம். வந்து முடிச்சுட்டு அந்த பிள்ளை லைப்ரரியில் உட்காந்துருந்துச்சு. போனேன். சஃபிக் அப்போ ஒரு பிள்ளை லவ் பண்ணிட்டு இருந்தான். சஃபிக்குலாம் என்ன சொல்கிறது, சஃபிக்கெல்லாம் லவ்வுக்கு மேலே லவ் பண்ணிட்டு இருந்தார். நான் சொன்னேன் லைப்ரரியில் உட்காந்துருந்துச்சு அந்த பிள்ளை.
ஆ
நான் போனேன், ஏதோ அவசர அவசரமாக விட்டுனேன். காலேஜ் உள்ளே வந்தோடனே நான் இறங்கி ஓடுறேன். இறங்கி உடனே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டானுங்க, பின்னாடியே ஓடி வந்துட்டானுங்க. அவள் சஃபீக் ஒரு பிள்ளை லவ் பண்ணிட்டு இருந்தான். அந்த பிள்ளைய வந்து சஃபீக்கா யார் தெரியுமா, சஃபீக்கா இர்ஃபானா கூப்பிட்டான். அந்த பிள்ளை வெளியே வந்துச்சா. அப்போ வந்து அந்த பிள்ளைய கூப்பிடு அப்படின்னு அந்த இர்ஃபான் சொன்னான். அதுக்கு அந்த பிள்ளையும் கூப்பிட்டுச்சு. நல்லா வெளியே வந்தோடனே எனக்கு பேச்சு வரல, திடீர்னு ஒரு மாதிரி பதட்டம் மாதிரி எனக்கு வேகுது திடீர்னு.
ம்
அப்புறம் இப்போ அந்த பிள்ளை வந்தோடனே இந்த வண்டி வந்துச்சு அந்த பிள்ளை அப்படின்னு அவனை கூப்பிட்டு என்னையும் கூப்பிட்டா அந்த பிள்ளை வந்து நின்றுச்சா.
ஞாபகம் வந்துச்சுடா.
அப்போ நான் வந்து உங்களை ஒரு காலேஜ் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
நான் படத்தில் வர மாதிரி தான் நான் சொன்னேன். போய் இதில் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, லவ் மாதிரி தெரியுது அப்படின்னு லவ்னே வச்சுக்கோங்களேன் அப்படின்ட்டேன். அந்த புள்ள வந்துட்டு எனக்கு லவ்வில் ட்ரஸ்ட் இல்லைங்க அப்படின்னு. அது ஃப்ரெண்டாக பழகலான்னு பழகணும், பேசணும், இல்லை அப்புறம் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலடா.
வண்டி நிப்பாட்டக்கூடாதாங்க? என்ன பேசாதானா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணார் வந்துட்டோம். மூணாரில் மாட்டுப்பட்டி டேமுக்கு வந்திருக்கோம். டக்குன்னு வாடா, இப்படி இறங்கு, இந்த சைடு இறங்கு. கண்ணை சுடலாம் வச்சுருக்காங்க. டேம் போயிட்டு வந்துருமா? வா கீழே போகலாம்.
இல்லையா மேலே போயிடுவோம்.
டேம் தானே மேலே தானே, கீழே தானே இருக்கு முட்டாளு.
வரப்பதான் பார்த்தோம், வரப்பதான் பார்த்தோம்,
அரே வரக்கலாவா? வரப்பத்தான் பார்த்தோம்மா. வரப்பத்தான் பார்த்தோன்னா
வரப்ப பார்த்தோம்.
வீடு எடுக்கணுமாடா பைத்தியம்.
அதுதான் வரட்டும்.
வாடா.
ஷூவாக போட்டுற அவசரம். நம்மளாம் செப்பல் தான் கரெக்டு, ஷூவெல்லாம் செட் ஆகுது.
இங்க
ஆம்பா
பார்த்தீங்கன்னா இதான் டேமோட வியூ. சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது, லெஃப்டில் தான் அந்த மதகு. வியூ பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒருத்தர் பறந்துட்டு இருக்காரு.
5000 சொல்லுவாங்களா அதுக்கு? அதுக்கு 5000 சொல்லுவாங்களாடா?
தெரியலையே,
ஏய் அன்னைக்கு நாங்க ஒர்க்ல போனோம், நாங்க எவ்வளோ கேட்டாங்க அந்த இதுக்கு? ஒர்க்ல போன எவ்வளோ கேட்டாங்க? மயிறு 4000 கேட்டானுங்க.
நீ வரக்கல, என் கூட வரவே இல்லை. வரவே இல்லை தானே நம்ம கூட வரக்கல.
அப்புறம் கூட்டவே கூட்டி வச்சு
என்ன வந்துட்டே தான் இருக்கு.
கீழே உள்ள வந்துட்டுலாம். ஐயோ அங்க பாரு, அங்க இருக்குது உள்ள.
இந்த குளிர் குண்டி கிழிஞ்சிரும்.
இது அப்ப எவ்வளோ இதா இருக்கு, தண்ணி எவ்வளவு இருக்கு ஆழம்.
அங்க போய் பார்த்தா சூப்பர் வியூ இருக்கும்டா.
அம்மா விழுந்தாலும் என்ன ஆகுறது?
என்ன வேற மாதிரி இருக்கு. அங்க போய் என்ன
ஏய் வாடா அங்கே போய் பார்க்கலாம்டா.
இல்ல, அங்க இருந்து அங்க போய் இன்னொன்னு வச்சுக்கோ, தண்ணி அடிக்கிற போது செத்துருவோம். நானா கவர்மெண்ட், கேரளா கவர்மெண்டா தான் உள்ள ஓடுவேன். போய் எல்லாம் பாத்துக்கோங்க, உங்க சேஃப்டி பார், உங்க சேஃப்டிக்கு இருக்கு ஸ்டீல் ஒரு முளத்தின.
உங்களோட வியூ காட்ட போறேன். அடிபொலியா தண்ணி போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்.
அங்க போய் இன்னொன்னு வச்சுக்கோ, அப்படின்னா இழுத்துட்டு போயிடும் நம்மளே.
பாருங்க, நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க.
அப்படியே அந்த குழியில போய் சிக்கிடுவோம். அங்க ஒரு குழி இருக்கு. இங்க எவ்வளவு குழியா இருக்கு.
அப்ப அது எவ்வளவு ஆனது?
இந்த இடத்துல இந்த மட்டம் இருந்தா அங்கேயும் இந்த குழி தான் அங்கேயும் இருக்கும்.
ஏன் சார் போலாமா? கேட்டு பார்க்கலாமா? ஆளு பாருங்க, ஜம்முன்னு பறந்துருக்குறோம்.
அதான் பாட்டு அந்த சைடு இருக்கிறது கட் பண்ணிடு. அது எவ்வளவு குழியா இருக்கு. அப்ப இவர் எவ்வளவு தண்ணி, இவ்வளவு தூரம் இருக்கு தண்ணி. இப்ப எவ்வளவு ஆழம் இருக்கும்? ஒரு 200 அடி இருக்குமா?
அதுக்கு மேலே நல்லா இருக்கும்.
200. குதிச்சு பார்க்கலாமா?
நீங்களும் மூணாறு வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக வந்து சுற்றி பாருங்க.
குதிச்சுட்டான் நண்பா, குதிச்சுட்டான்.
புதி நண்பா,
ஒருத்தர்லாம் சொல்ல மாட்டேன், மூணாறுல பேசுறீங்களா வந்து சுற்றி பாருங்க.
நீச்சல் தெரியும். இங்க அக்கறைக்கு போறோம், அக்கறையில இருந்து இக்கரைக்கு,
அக்கறையில அக்கறைக்கு வரும்.
நீங்கள் அதிகமாக காசுட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் பறந்து போங்க.
அப்புறம் நக்கரை நக்கரை அடிச்சு விட்டுருவாங்க.
அதில் பேர்லாம் எனக்கு தெரியல.
குதிச்சுட்டான் நண்பா.
யாரு குதிச்சுட்டு நீச்சலாம்
காதல் தோல்வி, காதல் தோல்வியில் குதித்த இங்க ஒரு வீரன் உறங்குகிறான்.
வீரன் எழுதலாம், உறங்கிறான் எழுத முடியும்.
வச்சி தேனி மச்சி, பெண் தேனி.
அங்க தனிக்கு இறக்கிட்டாங்க.
என்னவன் வேணாம், கொடு கொடு குண்டில கொடுக்கு இருக்கு.
இருடா, கொடுக்கு கொடுக்கு இல்ல, ஏன்னா யாரும் கொடுக்கு செத்துரும், இது செத்துரும்.
ஏன்னா போட்டான் போல இருக்கு.
இது
பாவம் குளிர்ல செத்துட்டு இருக்கு.
குளூர்லடா, கொடுக்கு இல்லைனாலே செத்துரும்டா இது.
பா தேனி பாரு நண்பா, எவனோ கொடுக்கு பிச்சுட்டு இருக்கான்.
குளிர் கொடுக்கு.
இதான மலை தேனி, மலையில இருக்குல்ல.
இது வேணாம்.
இங்க பாரு, ரக்கை ரக்கை
ஏ கடிச்சிட்டு போகுதுடா.
சீரும் போக சீரும் நினைக்கிறேன்.
ரக்கை விரிக்குது. இது கொடுக்கு இல்லடா, வரும்னு நினைக்கிறேன் இனிமேல் தான். அது சேஃப்டிக்காக வெளியே எடுத்துக்கும், இல்ல உள்ளதா இருக்கும் போல இருக்கு.
சேஃப்டிக்கு குச்சியில ஒரு மலத்துல
கையை விட்டு பாரு. இங்க ஒரு அக்கா நின்று இருந்தாங்க, எங்கடா அவங்க?
பாருங்க, இவரு ஒரு போட்டோக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம்.
அவரோட லைஃப் நீங்களே புரிஞ்சு பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு.
100 ரூபாயா? ஒரு போட்டோ ரூபாயா? ஏய், ஒரு போட்டோ ரூபாய் எடுத்துடலாமா?
ஏன்னா ஒட்டுக்கு எடுக்கலாமா? யாருமே எடுத்து இல்லாம
வா, எடுத்து ஃப்ரேம் போட்டலாமா?
எப்படி பார்க்க கேரளாக்கார மாதிரி இருக்கீங்க எல்லாரும்.
ஒரு நேச்சுரல். ஏய் தமிழன்டா,
நேச்சுரலா இருக்குங்களா? அப்ப எப்படி சொன்னீங்க நேச்சுரலா வரணுங்க?
நேச்சுரலா தமிழன். ஏய் போட்டோ எடுக்கலாம் எல்லாரும், எல்லாரும் எடுக்கலாம்.
ஆ இருக்கலாம்.
ஏய் அவருக்கு எடுக்கலாம்டா.
ஆளை 200 அடிடாடா.
டே வேற அவங்கள கூப்பிட்டு சுத்திட்டு இருக்காங்களா பைத்தியக்காரா?
சுனாமிலே சும்மி போகணும் நாங்கெல்லாம்,
டேய் அங்க தரைக்கு போயிட்டு வேதனை கூட்டிட்டு வந்தான் அவன்.
அடிச்சுட்டு போயிடுவோம்.
இதுல வந்துருவோம்டா நம்ம.
ஆபா
வேற ஓட்டிட்டு போவான்டா.
குதிச்சு அப்படியே நின்னுட்டு நீச்சல் அடிச்சு போறது பிரச்சனையே இல்லை.
பாக்க தெரிஞ்சுக்காது, நம்ம உள்ளே நிக்கிற மாதிரி இருக்கும்.
இங்க ஒரு நீச்சல் போடுவோமா?
3 டேம் திறந்தானா வேற மாதிரி இருக்கும்.
3 நாம 2 தாண்டா இருக்கு.
இன்னொன்று இருக்கு, அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, சென்டர் திறந்துட்டு இருக்காங்களா?
ஓ 1 2 3.
அப்ப இந்த பாலம் இடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். ஒரு எவ்வளவு பெரிய பாலம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் இந்த இடத்துலயே வந்து சிறுநீரகம் கழிச்சிட்டு இருக்காரு.
கம்பளிச்சுட்டு இருக்காரா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.